திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை கலைப்பதற்கு விஜய் அவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்வார். குறிப்பாக இந்த ஏழு மாதத்தில் விஜய் அவர்களது பிரச்சாரங்கள் மூலமாக திமுகவின் ஊழல் பட்டியல்கள் வெளியிடப்பட்டு திமுக ஆட்சி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டப்பிரிவின் கீழ் ஜனாதிபதி முர்மு அவர்களால் திமுகவின் ஆட்சி கலைக்கப்படும். ஏற்கனவே ஜனாதிபதியை எதிர்த்து நீதிமன்றம், அதாவது உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டுள்ள திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பதிலை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். மத்திய அரசை விமர்சனம் செய்வது தமிழக அரசிற்கு வேலை கிடையாது. குறிப்பாக இந்தியாவின் முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி முர்மு அவர்களை நிச்சயமாக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களையும் ஜனாதிபதியையும் மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்து வழக்கை தொடர்ந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயம் அதற்கான பதிலை வருகின்ற நீதிமன்ற தீர்ப்பின் பொழுது தமிழக மக்கள் நன்காக புரிந்து கொள்வார்கள். அது மட்டுமல்ல, ஜனாதிபதி முர்மு அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திமுக ஆட்சியில் நடைபெற்ற ஊழலை விவரமாக கடிதம் மூலமாக அனுப்ப திட்டமிட்டுள்ளார் ஆதாரத்துடன். இது வருகின்ற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாகவே நடைபெறும். அதற்கு பிறகு தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி கலைக்கப்படும். முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டத்தின் கீழ் தம் திமுகவின் ஆட்சி கலைக்கப்படும் என்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பற்றி பலரும் ஆளும் கட்சியும் ஆளும் கட்சியின் கூட்டணியும் சீமானும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஆனால் மக்கள்தான் இறுதியான மன்னர்கள். அவர்கள் போடக்கூடிய ஓட்டுக்கள் தான் அடுத்த ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பது தெரிய வரும். ஆனால் தேர்தலே சந்திக்காத தவெகவை பற்றி ஏன் இவ்வாறு மிகவும் இழிவாக தலைவரை பற்றி இழிவாக பேச வேண்டும்? இவர்கள் ஊழலை இனி செய்ய முடியாது என்ற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே திமுகவின் ஆட்சியை கலைப்பார் என்ற நம்பிக்கை தவெகவின் தொண்டர்களுக்கு இருக்கிறதா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். ஜனாதிபதி அவர்களுக்கு எதிராக பத்து மசோதாக்களை கையொப்பம் இடாமல் ஆளுநரும் ஜனாதிபதியும் ஏமாற்றிவிட்டார்கள் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த திமுகவின் வழக்கறிஞர்களுக்கு எதிராகவே தற்பொழுது ஜனாதிபதி அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட திட்டமிட்டுள்ளார். அதற்கு முன்பாகவே தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திமுகவின் ஊழலை வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வந்தால் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படும். இது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக தவெகவின்.